அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. நிச்சயமாக அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே இதை உங்களால் செய்ய முடியும், சொல்லவும் முடியும். அந்த அளவுக்கு அற்புதமான உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றி தரக்கூடிய அற்புதமான பதிவு. 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னாலும் தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். இல்லை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் நல்ல க்ரோத் ஆகி அதன் மூலியமாக நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். கட்டுக்கடங்காத பணவரவு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் கேட்டதெல்லாம் ஒவ்வொன்றாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். அந்த அளவுக்கு அற்புதமான உங்கள் வாழ்க்கையை மாற்றி தரக்கூடியது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றி தரக்கூடியது. நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடியது. மொத்தத்தில் பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது. உங்களுக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். 24 மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னாலும் செய்யலாம். நல்ல ஒரு பண வரவு ஏற்படணும், நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் நீங்கள் வாழணும், நல்ல ஒரு பணக்கார யோகம் ஏற்படணும் அப்படின்னாலும் தாராளமாக இது செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. அதாவது உங்கள் வேலையெல்லாம் நீங்கள் முடிச்சிட்டிங்க, இரவு தூங்க போகிறீங்க. அப்பொழுது என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து நீங்கள் பூஜை ரூமில் அமர்ந்து கொண்டும் செய்யலாம். பூஜை ரூமுக்கு உங்களால் போக முடியல, வெளியில் இருக்கீங்கன்னா எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வடக்கு இல்லைன்னா கிழக்கு பக்கம் பார்த்தது போல் உட்காந்துக்கோங்க. ஏதாவது பெட்ஷீட்டு மேட்டு இது போல் ஏதாவது ஒரு ஆசனத்தில் அமர்ந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயாரும் விஷ்ணு பகவானும் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஃபோட்டோ, சின்னதாக பாக்கெட் சைஸ் ஃபோட்டோ இருந்தால் கூட பரவாயில்ல, அதை நீங்கள் வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் எப்பொழுதும் தூங்குவீங்க பாருங்கள், அந்த இடத்துல கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இல்லாமல் இருந்ததுன்னா அந்த இடத்துலையும் நீங்கள் செய்யலாம். சப்போஸ் அங்கே செய்ய முடியாதவங்க பூஜை ரூம் இல்லை ஹாலில் எந்த இடம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் இதை தாராளமாக பண்ணலாம். அதாவது உங்களுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக உங்கள் முகம் இருக்கிறது போல் ஏதாவது மேட்டில் உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயார் விஷ்ணு பகவானுடைய ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஃபோட்டோ, சப்போஸ் அது கிடைக்காத பட்சத்தில் மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோ இருந்தாலுமே சின்னதாக ஒரு பாக்கெட் சைஸ் இருந்தாலுமே அது உங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப நல்லது. சப்போஸ் நெய் இல்லாத பட்சத்தில் ஒரு அகல் விளக்கில் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு தீபத்தை ஏற்றி மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோக்கு முன்னாடி வச்சுடுங்க. இந்த ஒரு வழிபாடு பார்த்திங்கன்னா உண்மையாகவே நிறைய பேர் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நானுமே செஞ்சு என்னுடைய வாழ்க்கையிலுமே மிராக்களை ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான ஒரு பதிவு.
அதனால தான் இதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நான் எப்படி சொல்கிறேனோ அதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி தரும். அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க சொல்லிட்டேன். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர் பென்னால் உங்களுக்கு என்ன வேண்டுமோ, நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வேணும், 24 மணி நேரமும் பணம் என்னை தேடி வரணும், நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படணும் அப்படின்னாலும் எழுதிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு ஒரு 10,000 20,000 ஒரு 50,000 பணம் தேவைப்பட்டாலும் அந்த பணத்தையும் நீங்கள் எழுதிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வேண்டுதல், கடினமான வேண்டுதல் இருக்குது, அது நிறைவேறணும் அப்படின்னாலும் எழுதிக்கலாம். மொத்தம் 3 பிரார்த்தனை நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இல்லைன்னா நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வேணும், 24 மணி நேரமும் பணம் என்னை நோக்கி வரணும், நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படணும் அப்படின்னு கூட நீங்கள் எழுதிக்கலாம். இப்படி எழுதின பேப்பரை உங்களுடைய 2 கையிலுமே வச்சுக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி மகாலட்சுமி விஷ்ணு பகவானுடைய ஃபோட்டோ இருக்குது. அதற்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுருக்கீங்க. பேப்பரில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை வந்து நடத்தி கொடுக்குமாறு மகாலட்சுமி தாயாரிடமும் விஷ்ணு பகவானிடமும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் ஒரு 3 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ ஃபோனில் டயத்தை செட் பண்ணிக்கிட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீம் பிரிசி ஸ்ரீம் பிரிசி அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறையும் நீங்கள் சொல்லலாம். ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சொல்லலாம். இப்படி சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தூங்க போகிறீங்க பாருங்கள், உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்கணும், அவ்வளோதான். இதே போல் 11 நாட்கள் செய்யணும். அதாவது முதல் நாள் நீங்கள் எப்படி எந்த நேரத்தில் பண்ணீங்களோ அதே நேரத்தில் தான் நீங்கள் பண்ணணும். நீங்கள் மறுநாள், அதாவது முதல் நாள் செஞ்சிட்டிங்க, மறுநாள் அதே போல் மகாலட்சுமி விஷ்ணு பகவான் ஃபோட்டோக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. நீங்கள் ஏற்கனவே எழுதி வச்ச பேப்பரையே எடுத்துகிட்டு வந்து அதில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை நடத்தி கொடுக்குமாறு மகாலட்சுமி தாயாரிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த ஸ்ரீம் பிரிசி அப்படின்ற மந்திரத்தை ஒரு 5 நிமிஷம் சொல்லிவிடுங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த பேப்பரை எடுத்துகிட்டு போய் உங்கள் பில்லோ கடியில் வச்சுடுங்க. இதே போல் 11 நாட்கள் செய்யுங்க. 11 நாட்களுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் கேட்டது ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிக்கும். பர்டிகுலர் அமௌண்ட்டு கேட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து நான் செய்து என்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு ரிசல்ட்டை நான் கண்கூடாக பார்த்தேன். இதை செய்த 3 நாளில் நான் எதிர்பார்த்த பணம் எனக்கு கிடைத்தது. அதனால் இந்த விஷயத்தை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். மொத்தம் 11 நாட்கள் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகும். பண பிரச்சனை என்பதே இருக்காது. பிஸ்னஸ் நல்ல குரோத்தாக ஆரம்பிக்கும். நீங்கள் கேட்டது ஒவ்வொன்றாக அதில் நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்களோ அது ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். மொத்தத்தில் 11 நாட்கள் செய்யணும். தொடர்ந்து 11 நாட்கள் செய்யணும். நடுவில் வந்து நீங்கள் விட்டுட்டிங்கன்னா திருப்பி முதல்லேருந்து தான் செய்யணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்யக்கூடிய அந்த 11 நாட்களும் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடக்கூடாது. சிரத்தையோட பக்தியோட மகாலட்சுமி தாயார் விஷ்ணு பகவானிடம் நீங்கள் மனமாற பிரார்த்தனை பண்ணும்போது இந்த 2 கடவுளுமே பார்த்திங்கன்னா பணத்திற்கான ஒரு கடவுள். மகாலட்சுமி தாயாரும் விஷ்ணு பகவானும் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியையும் ஒற்றுமையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நல்ல ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சகலமும் நம்மளுடைய வசியமாகக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவாங்க.
பண வரவு நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான வழிபாடாக தான் சொல்லியிருக்கேன். நம்பிக்கையோடு யார் யார் எல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்வீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு வழிபாடு தான் இது. பார்த்தீங்கன்னா 11 நாள் கழித்து அந்த பேப்பரை வந்து நீங்கள் ஏதாவது ஓடுற தண்ணியில் விட்டலாம், இல்லை ஏதாவது மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய மண்ணில் போட்டு மூடியும் விட்டலாம். சுத்தமாக இருக்கும்போது மட்டும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான்வெஜ்ஜை தவிர்த்துடுங்க. அதே போல் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடாமல் இந்த ஒரு வழிபாடை மட்டும் 11 நாட்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும். இந்த 11 நாள் கழித்து ஃபோட்டோவை நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் வச்சிடலாம். தீபத்தையும் உங்கள் பூஜை ரூமில் நீங்கள் வச்சிடலாம். இதை தினமும் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்கிறீங்க இல்லையா, ஒரு 5 நிமிஷம் மட்டும், அதாவது தீபத்தை ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை நீங்கள் பூஜை ரூமில் வச்சிடலாம். மறுநாள் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் செய்யலாம். இல்லை பூஜை ரூம்லேயும் செய்யலாம், ஹாலில் உட்காந்து கூட செய்யலாம். இதை முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.